Welcome to our channel. October eleven two thousand twenty five அன்னைக்கு நடந்த டிஆர்பி எக்ஸாம்க்குரிய அஃபிஷியல் ஆன்சர் கீஸ் தான் பார்க்க போகிறோம். இதில் ஏதாவது கீ அப்ஜெக்ஷன் கொடுக்கறதுனாலும் நீங்கள் கொடுக்கலாம், அவங்க டைம் கொடுத்துருக்காங்க. இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இம்மீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். கூட்டுறவுகளுக்கு இடையேயான ஒத்துழைப்பை ஊக்குவிக்கும் கூட்டுறவு கொள்கை எது? கூட்டுறவுகளுக்கு இடையே கூட்டுறவு. எந்த கூட்டுறவு மாதிரி உறுப்பினர்களுக்கு வரையறுக்கப்படாத பொறுப்பை வலியுறுத்துகிறது? ரைஃபிசன் மாதிரி. அறிவியல் முறையில் ஒரு பணியை ஆற்ற இன்றியமையாத படிகள். இதில் எல்லாமே உண்டு. உற்றுநோக்கல், புள்ளி விவரங்கள் திரட்டல், திரட்டிய விவரங்களை ஆய்வு செய்தல், திரட்டிய விவரங்களை வகைப்படுத்துதல், இவை அனைத்தும். கூட்டுறவு வங்கியியலில் வெற்றி அடைந்ததாக அறியப்பட்ட கூட்டுறவு சங்கம் எது? சூரத் மாவட்ட கூட்டுறவு வங்கி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை சர்வதேச கூட்டுறவு ஆண்டு என்று அறிவித்த சர்வதேச அமைப்பு எது? ஐக்கிய நாடுகள் சபை. சங்க பணியில் ஈடுபட்டுள்ள மேலாளர், பணியாளர் அனைவரின் பணியை நிர்ணயித்து கண்காணிக்கும் பொறுப்பு உடையது நிர்வாகக் குழு, எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி. பிரிவு எண்பத்தி ஒன்றின் கீழ் பதிவாளர் ஒரு விசாரணைக்கு உத்தரவிடாத ஒரு காரணம் பின்வருவனற்றில் எது? சங்கத்திற்கு கடன் கொடுத்த ஒருவரின் கோரிக்கை. மெக்லகான் குழு முக்கியமாக எதை பற்றியது? வேளாண் கடன். கூட்டுறவு அமைச்சகத்தின் கீழ் உள்ள கூட்டுறவு கல்வி மற்றும் பயிற்சி பிரிவின் முதன்மை நோக்கம் என்ன? கூட்டுறவு கல்வி மற்றும் பயிற்சி திட்டங்களை ஊக்குவித்தல். ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு பன் மாநில கூட்டுறவு சங்கங்கள் சட்டம் பற்றிய பின்வரும் கூற்றுகள் எது உண்மை? பி மற்றும் சி இரண்டும். சீராய்வு அட்டவணையின் சமன்பாடு சொத்து is equal to மூலதனம் பிளஸ் கடன்கள். கேசிசி திட்டத்தின் கீழ் விவசாயிகளிடம் பொதுவாக வசூலிக்கப்படும் வட்டி விகிதம் எவ்வளவு? ஏழு சதவிகிதம். கீழ்கண்டவற்றில் எந்த முறையிலான பண பரிவர்த்தனை மின்னணு பண பரிவர்த்தனையில் அடங்காது? காசோலை மற்றும் வரைவோலை. நபார்டு நிறுவனம் உருவாக்கியவர் பிரதம மந்திரி திருமதி இந்திரா காந்தி. மாநில கூட்டுறவு வங்கிகள் அமைக்கப்பட வேண்டிய அவசியத்தை எந்த குழு வலியுறுத்தியது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து மெக்லகான் குழு. நடப்பு கணக்கு வைப்புத்தாரருக்கு டேஷ் அளிக்கப்பட மாட்டாது, வட்டி அளிக்கப்பட மாட்டாது. கூட்டுறவு சங்கங்களில் மாதிரி துணை விதிகள் என்பவை என்ன? சங்கங்களுக்கான பரிந்துரைக்கப்பட்ட நிர்வாக வழிமுறைகள். ஒரு கூட்டுறவு சங்கத்தை பதிவு செய்ய குறைந்தபட்ச மூலதன தேவை என்ன? சம்பந்தப்பட்ட மாநில சட்டங்களின்படி நிர்ணயிக்கப்படுகிறது. இவ்வளோ அமௌண்ட்டு தான் கிடையாது. என்யூயூபியின் முழு வடிவம் national unified U S S D platform.
பணியாளர் கூட்டுறவு சங்கங்களில் கட்டாய சிக்கன வைப்பு இருப்பதற்கு முக்கிய காரணம் என்ன? த்ரிஃப்ட் டெபாசிட். நிலையான வருமானம் உள்ள சம்பளம் பெறும் உறுப்பினர்களிடையே சேமிப்பு பழக்கத்தை வலுக்கட்டாயமாக வளர்ப்பது. கூட்டுறவுகள் தொடர்பாக நைன் பி பகுதியை சேர்ந்த அரசமைப்பு திருத்தம் எது? தொண்ணூற்றி ஏழாவது திருத்தம். ஸோ இந்த கேள்விகள் பார்த்தீங்கன்னா அவங்க நீங்கள் எந்த ஆப்ஷன் கொடுத்துருந்தாலுமே சரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏன்னா இதை பற்றி வங்கிகளில் வைக்கப்படும் வைப்பீடுகளுக்கு நியமனத்தாளர் நியமிக்கும் வசதி வங்கி வழ ஒழுங்குமுறை சட்டத்தின் எந்த பிரிவின்படி வழிவகை செய்யப்பட்டுள்ளது அப்படின்னா இவங்க கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஆக்டில் ரெண்டு ஆக்ட் வர மாதிரி இருக்குது. அதனால் அவங்க எல்லா எந்த ஆப்ஷன் நீங்கள் சூஸ் பண்ணாலும் கரெக்ட் ஆன்சர்னு கொடுத்துருக்காங்க, இ தவிர. சட்டப்பிரிவு எண்பது ரெண்டின் படி தணிக்கையாளரின் கடமைகளில் முக்கியமானது இது. கையிருப்பு, ஈட்டு பத்திரங்கள், தவணை கடந்த கடன்கள் சரிபார்ப்பது. கீழ்கண்டவற்றில் எது துணை ஏடு அல்ல? ஜேர்னல், குறிப்பேடு. மூன்று பத்தி ரொக்க புத்தகம் எந்த பத்திகளை கொண்டுள்ளது? காசு, தள்ளுபடி, வங்கி. இரட்டை பதிவு முறையின் நன்மை எல்லாமே இவை அனைத்தும். வவுச்சிங் என்பதன் நோக்கம் ரசீதுகள் மற்றும் உறுதி சீட்டினை தினப்பேரட்டுடன் சரிபார்த்தல். இரட்டை பதிவு முறையின் பின்வருவனவற்றில் எது நன்மையாக இல்லை? எல்லா வகையான மோசடிகளையும் முழுமையாக தடுக்கிறது. இரட்டை பதிவு கணக்கியலில் ஒரு சொத்து வணிகத்திற்கு வரும்போது மெய் கணக்கிற்கு என்ன விதி? கணக்கை டெபிட் செய்யவும். திறந்த மூலக்குறியீட்டை கொண்ட ஓர் இயக்க முறைமையின் உதாரணம் லினக்ஸ். டாட் ஏசிசிடிபி நீட்டிப்பு பயன்படுத்தப்படுவது M S Access. N O R is a combination of not or. Microsoft அக்சஸில் அட்டவணையில் முதன்மை விசையின் பங்கு என்ன? அட்டவணையில் ஒவ்வொரு பதிவையும் தனித்துவமாக அடையாளப்படுத்துவது. கணினி நெட்வொர்க்கில் சர்வரின் பங்கு என்ன? நெட்வொர்க் வளங்களை நிர்வகித்து பயனர் அணுகலை வழங்குவது. உள்ளீட்டு சாதனத்தை அடையாளம் காண்க. இதில் மவுஸ் தான் உள்ளீட்டு சாதனம், இன்புட் டிவைஸ். கணினியின் மத்திய செயலாக்க குழு சிபியின் முதன்மை செயல்பாடு செயலாக்க மற்றும் செயல்பாட்டு பணிகளை செய்தல், performs processing and operation work. Web ப்ரௌசர்ஸ்களில் கீழ்கண்டவற்றில் தொடர்பில்லாதது Corel Draw, Chrome, Mozilla, Opera எல்லாமே வெப் ப்ரௌசர்ஸ். ஷார்ட்கட் கீ, ஒரு கணினியை ஷட் டவுன் செய்வதற்கான ஷார்ட்கட் கீ எது? Alt plus F four. மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு ஆம்பியர். மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி தென்னாப்பிரிக்கா வந்து எந்த ஆண்டில் திரும்பினார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில்.
ஆரவல்லி மலைத்தொடர் ராஜஸ்தானில் மழைப்பொழிவை குறிப்பிடத்தக்க அளவில் பாதிக்கவில்லை. இது கூற்று. காரணம், இது தென்மேற்கு பருவமழை காற்றுக்கு இணையாக செல்கிறது. இதனால் அதன் மலைத்தோற்ற விளைவு குறைகிறது. ரெண்டுமே சரி, சரியான விளக்கமும் கூட. இந்த மேட்ச் செக் பண்ணிக்காங்க. Correct option C. Parithimar Kalaignar அழைக்கப்படுபவர் V K Surya Narayana Sastri. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட முதல்வரால் மாவட்டங்களை நேரடியாக ஆய்வு செய்யும் திட்டம் கள ஆய்வில் முதல்வர். கூற்று: புவியின் மேற்பரப்பில் இருந்து உயரம் மற்றும் ஆழம் அதிகரிக்கும் போது ஜியின் மதிப்பு குறைகிறது. காரணம், ஜி பொருளின் நிறை மற்றும் புவியின் நிறையை பொறுத்தது. ஏ சரி, ஆனால் ஆர் தவறு. தமிழ் மொழி ஒரு செம்மொழி என்றும் எனவே சென்னை பல்கலைக்கழகம் தமிழை வட்டார மொழி என அழைக்கக்கூடாது என முதலில் வாதாடியவர் பரிதிமாற் கலைஞர். செயற்கை ஒளிச்சேர்க்கை நிகழ்ச்சி மூலம் ஹைட்ரஜன் எரிபொருளை உற்பத்தி செய்தவர் மெல்வின் எல்லிஸ் கால்வின். பிரம்ம சமாஜத்தை நிறுவியவர் ராஜா ராம்மோகன் ராய். பின்வரும் எந்த இயற்கை துறைமுகம் அரேபிய கடலின் ராணி என்று அழைக்கப்படுகிறது? கொச்சி. விப்ஜியார் குறிக்கிறது வெள்ளை ஒளி நிறங்கள். வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்தை தலைமையேற்று நடத்தியவர் யார்? ராஜாஜி. ஆங்கில அகர வரிசைப்படி சரியான வரிசை கரெக்ட் ஆப்ஷன் சி. இந்த கேள்விக்கான விடை ஏ. இந்த லாஜிக்கல் ரீசனிங் கொஸ்டினுக்கு சி. Thirty five metre. உங்கள் அஃபிஷியல் கீ வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன ஆன்சர் கொடுத்துருக்கீங்க அதை செக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஒன்பதாவது எத்தனாவது இடத்தில் இருப்பார்? ஒன்பதாவது இடத்தில் இருப்பாள். ஃபோர். இந்த கேள்விக்கான விடை ஃபோர். பிடி இவற்றில் பொருத்தமற்றது B D. Correct option B. Two four three. இதில் விடுபட்ட எண் ஃபிஃப்டி ஃபைவ். இது திங்கட்கிழமை. இது எப்படி வரும்னு ஆல்ரெடி வீடியோவிலே சொல்லியிருக்கோம். இதெல்லாம் டூ ஜீரோ ஃபோர் செவன் நான்கு இலக்க எண், சிறிய நான்கு இலக்க எண். விடுபட்ட சொல் கூழ்னா காகிதம், சணல்னா கயிறு. தவறாக இடம்பெற்றுள்ள எண் எதுனா ஃபார்ட்டி. டாக்னா பப்பி, கேட்னா கிட்டன். ஸோ இந்த கேள்விக்கான விடை டி ஃபைவ்.
பொருந்தாத எண்ணை தேர்ந்தெடுக்கவும். இதுக்கு வேணால் நீங்கள் கீ சேலஞ்ச் பண்ணலாம். ஏன்னா இந்த கேள்வியில் பார்த்தீங்கன்னா இவங்க க்யூப் வேல்யூ வச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ இது நாலோட க்யூப் வேல்யூ, அஞ்சோட க்யூப் வேல்யூ, ஆறோட க்யூப் வேல்யூ, அதாவது இப்படி கொடுத்துருக்காங்க. இருபத்தெட்டுக்கு க்யூப் வேல்யூ எதுவும் இல்லை அப்படிங்கிறதுனால இது கொடுத்துருக்காங்க. ஆனால் இன்னொரு கொஸ்டின் என்ன கேட்டிருந்தாங்க, இந்த கொஸ்டின் பேப்பர்லேயே ஏழால் வகுப்படுறது எல்லாம் கொடுத்துட்டு ஒரு நம்பர் மட்டும் ஆறால் வகுப்படுற மாதிரி கொடுத்தாங்க. அதுவும் பொருந்தாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இது இருபத்தெட்டு, அறுபத்தி நாலு, இரநூத்தி பதினாறு எல்லாமே நாலால் வகுப்படும். ஆனால் நூற்றி இருபத்தஞ்சு நாலால் வகுப்படாது. அப்படி நீங்கள் வந்து கீ சேலஞ்ச் பண்ணால் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சூஸ் பண்ணவங்க இப்படி நீங்கள் கேட்கலாம். இதுக்கு அவங்க வந்து ஆன்சர் கொடுக்கலாம். ஒருவேளை நீங்கள் கீ சேலஞ்ச் பண்ணால் அவங்க அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஜென்ரலாக தான் பொருந்தாத எண் கொடுத்துருக்காங்க, அதுக்காக சொல்கிறேன். தொடரை பூர்த்தி செய்க. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா twenty four correct answer, sixty வந்து correct answer, seven answer seven. இதில் மேற்கண்ட எதுவும் இல்லை. கேல்குலேஷன் பண்ணால் உங்களுக்கு வேறு நம்பர் வரும், அதனால் இது மேற்கண்டவை எதுவும் இல்லை, கரெக்டு தான். Ten one percentage, three, fifty point four kilometre per hour. இன்று செவ்வாய்க்கிழமை. என்னுடைய மாமா நாற்பத்தைந்து நாட்களுக்கு பிறகு வருவதாக கூறியுள்ளார். என்னுடைய மாமா எந்த கிழமையில் வருவார்? வெள்ளிக்கிழமை. முந்நூற்றி இருபத்தி நாலு சென்டிமீட்டர் ஸ்கொயர். இந்த கேள்விக்கு விடை sixty eight, six, eight point five, விடுபட்ட எண் எயிட் பாயிண்ட் ஃபைவு. இந்த கேள்விக்கு வந்து அவங்க வந்து எல்லா ஆப்ஷனுமே கரெக்டுன்னு கொடுத்துருக்காங்க. பதினெட்டு மற்றும் முப்பது ஆகிய எண்களின் மீபோக்கா மற்றும் மீசிமாவின் விகிதத்தை காண்க. One is to fifteen. Four days நான்கு நாட்கள், fourteen point eight percentage gain. தமிழை பார்க்கணும் பார்த்துக்கோங்க. ஆறு ஆண்டுகள், முப்பது ஆண்டுகள். ஆறு. ஒரு நபருக்கு ஒரு வாக்கு என்ற கொள்கை பின்வரும் எந்த அமைப்புக்கு ஒரு முக்கிய கொள்கை? கூட்டுறவு இயக்கம். ஒவ்வொரு பதிவு பெற்ற சங்கமும் தங்களது பதிவு பெற்ற முகவரியில் உள்ள அலுவலகத்தில் எல்லா நேரங்களிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு டிஎன்சிஎஸ் சட்டப்பிரிவு முப்பத்தி எட்டின் படி வைத்திருக்க வேண்டியவை எவை? சட்டம் மற்றும் விதி நகல் மற்றும் துணை விதி நகல். ஒரு உயர் அதிகாரி மற்றொரு உயர் அதிகாரியிடம் கருத்துக்களை பரிமாற்றிக்கொள்ளும் செய்தி எவ்வகை செய்தி? எழுத்து மூலமான செய்தி. சுய உதவிக் குழுக்கள் பற்றிய பின்வரும் கூற்றுகள் எதுவும் உண்மை அல்ல. அவை நகர்ப்புற பெண்களுக்கு மட்டுமானது.
ஹோசஹள்ளி நீர் பயனர்கள் கூட்டுறவு சங்கம் நீர் சேமிப்பு நடைமுறைகளை ஊக்குவிக்கிறது. இது உறுப்பினர்களுக்கு நிலையான நீர் பயன்பாடு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறது. ரெண்டுமே சரி, சரியான விளக்கமும் கூட. கூட்டுறவு அமைச்சகத்தால் திட்டமிடப்பட்ட தேசிய கூட்டுறவு பல்கலைக்கழகத்தின் நோக்கம் என்ன? கூட்டுறவு கல்வி மற்றும் பயிற்சி வழங்குதல். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தேசிய கூட்டுறவு கொள்கை பற்றிய பின்வரும் கூற்றுகள் எது உண்மை? இது கூட்டுறவுகளின் நவீனமயமாக்கல் மற்றும் போட்டித்திறனை ஊக்குவிக்கிறது. பொது பேரவையின் பதவிக்காலம் இதில் வந்து எதுவுமே இல்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஜென்ரலாக கொடுத்ததுனால ஜென்ரல் பாடிக்கு ஏதும் இல்லை கொடுத்துருக்காங்க. எந்த பதிவு செய்யப்படாத சங்கமும் கூட்டுறவு என்ற வார்த்தையை பயன்படுத்துவதை தடுக்கும் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு சட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று தமிழ்நாடு கூட்டுறவு சங்க சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் thirteen four nineteen eighty eight. NABARD வங்கி நிறுவப்பட்ட ஆண்டு பன்னெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. ராக்டேல் முன்னோடிகள் என்பவர்கள் இருபத்தெட்டு டேஷ் ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டுறவு பண்டகசாலையை தொடங்கியவர்கள் நெசவாளர்கள். முன்னோடி வங்கி திட்டத்தின் கீழ் மாவட்ட ஆலோசனை குழுவை யார் தலைமை வகிக்கின்றார்? மாவட்ட ஆட்சியர். ஸோ பிஎஸ்சிஎஸ் என்பது முழு பெயருக்கு இந்த கொஸ்டினுக்கும் நீங்கள் என்ன ஆப்ஷன் சூஸ் பண்ணியிருந்தாலும் கரெக்டு, இ தவிர எது சூஸ் பண்ணாலும் கரெக்டுன்னு கொடுத்துருக்காங்க. கீழ்கண்டவற்றில் மைய வங்கியியல் தீர்வு முறை செயல்படுத்தப்படும் வங்கி எது? அனைத்தும் சரி. டிராக்டர் மற்றும் மோட்டார் பம்ப் வாங்குவதற்கு விவசாயிகளுக்கு எந்த வகை கடன் வழங்கப்படுகிறது? நீண்ட கால கடன். வங்கியில் பிரேக் ஈவன் பாயிண்ட் என்னவென்று குறிக்கிறது? வருமானம் செலவுக்கு சமமாக இருக்கும் புள்ளி. நகர கூட்டுறவு வங்கிகளின் வளர்ச்சிக்காக பல்வேறு குழுக்களின் முக்கிய பரிந்துரைகள் என்ன? மூலதன போதுமான தன்மை, உரிம வழங்கல் கொள்கைகள் மற்றும் மறுவாழ்வு நடவடிக்கைகளை வலுப்படுத்துதல். வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டப்பிரிவு நாற்பத்தி ஏழு ஏ டூ எதனோடு தொடர்புடையது? அபராதம் விதித்தல். இடர் சேர்க்கப்பட்ட சொத்துகளுக்கும் மூலதனத்திற்கும் உள்ள விகிதம் என்பது வங்கிகள் பராமரிக்க வேண்டிய எதற்கான வழிகாட்டுதல்? குறைந்தபட்ச மூலதனம். விவசாயத்தில் கடன் ஏன் முக்கியமான உள்ளீடாக கருதப்படுகிறது? இது விவசாயிகளுக்கு இடுபொருட்களை வாங்கவும் உற்பத்தி திறனை அதிகரிக்கவும் உதவுகிறது. நிதி அளவுருக்கள் தவிர ஒரு நிலவள வங்கியால் செயல்படுத்தப்பட வேண்டிய ஒரு வளர்ச்சி திட்டத்திற்கு நபார்டு ஒப்புதல் அளிக்கும் போது கருத்தில் கொள்ள வேண்டிய முக்கிய அம்சம் என்ன? முன்மொழியப்பட்ட திட்டத்தின் தொழில்நுட்ப சாத்தியக்கூறு மற்றும் பொருளாதார நம்பகத்தன்மை. நில மேம்பாட்டு வங்கிகள் முன்பு எவ்வாறு அழைக்கப்பட்டன? நில அடகு வங்கிகள்.
கூட்டுறவு கடன் அமைப்பை உருவாக்க வழிவகுத்த கூட்டுறவு சங்கங்கள் சட்டம் எப்போது நடைமுறைக்கு வந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு. எப்போது பற்றுக்குறிப்பு எனப்படும் அறிக்கை தயாரிக்கப்படுகிறது? சரக்கினை விற்றவருக்கு திருப்பி தரப்படும் போது தான் டெபிட் நோட். உட்தணிக்கை மேற்கொள்பவர் நிறுவன ஊழியர்கள். கணக்குகளின் வகைப்பாட்டின்படி கீழ்கண்டவற்றுள் எது தொடர்பில்லாதது? புலனாகா சொத்து கணக்கு. ஒரு கூட்டுறவு சங்கத்தில் நடைபெற்ற கடன் குறைகளுக்கான தனி அறிக்கை தயாரிக்கப்படுகிறது. இது ஏ. பி வந்து சங்கத்தின் தணிக்கை முடியும் முன்னரே தனி அறிக்கை சமர்ப்பிக்கலாம். இரண்டும் சரி. வணிகத்தின் உரிமையாளர் இட்ட முதலீட்டிற்கு வணிக நிறுவனம் கடன்பட்டிருக்கிறது என்பதை கூறும் கருத்து வணிக தனித்தன்மை கருத்து. சேமிப்பு கணக்கு புத்தகத்தில் பதிவு செய்யப்பட்ட வங்கி கட்டணங்கள் ரொக்க பதிவேட்டில் பதிவு செய்யப்படாமல் இருந்தால் என்ன நிகழும்? ரொக்க பதிவேடு இருப்பை குறைக்கும். இறுதி சரக்கிருப்பு என்பது ஓர் நடப்பு சொத்து, கரண்ட் அசெட். கணினி தொடக்க நிலையிலிருந்து தொடங்கும் போது குளிர் துவக்கம், கோல்டு பூட்டிங். எம்எஸ் வேர்டில் காணப்படும் எழுத்து வடிவம் காலிபிரி. பின் வருவனவற்றில் எது உள்ளீட்டு சாதனத்திற்கு எடுத்துக்காட்டு? விசைப்பலகை. தகவல் அமைப்புகளின் சூழலில் தரவு பற்றிய பின்வருவனவற்றில் எது சிறந்த விளக்கம்? மூல உண்மைகள் மற்றும் எண்களின் தொகுப்பு. கணினியில் எழுத்து பிழை கண்டுபிடிக்கும் சிறப்பம்சத்தை கொண்டு எந்த வகை பிழையை கீழ்காண்பவற்றுள் கண்டுபிடிக்கலாம்? இது எல்லாமே, அனைத்தும். மைக்ரோசாஃப்ட் ஆக்சஸில் படிவத்தின் நோக்கம் என்ன? தரவுத்தளத்தில் தரவை உள்ளிட, காண்பிக்க அல்லது கட்டுப்படுத்த. டேஷ் என்பது தரவை வரிசைகள் மற்றும் நெடுவரிசைகளாக ஒழுங்கமைக்கும் ஒரு கணினி பயன்பாடு ஆகும். தகவல்களை கணக்கிடுதல், பகுப்பாய்வு செய்தல் மற்றும் சேமிப்பதை அனுமதிக்கிறது. ஸ்ப்ரெட்ஷீட்டு. புறசாதனம் அச்சுப்பொறி, பிரிண்டர் தான் பெரிஃபரல் டிவைஸ். நான் வாலடைல் மெமரி என அழைக்கப்படுவது இரண்டாம் நிலை நினைவகம், செகண்டரி மெமரி. இவற்றில் எது அமைப்பு மென்பொருள்? விண்டோஸ். பூமியிலிருந்து ஒரு நட்சத்திரத்தின் தூரம் எதில் குறிப்பிடப்படுகிறது? ஒளி ஆண்டுகள். பின்வருவனவற்றில் தமிழ்நாட்டின் முக்கிய நீர்மின் சக்தி திட்டம் எது? மேட்டூர். பத்தாவது ஐந்தாண்டு திட்டத்தின் வளர்ச்சி இலக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு. பின்வருவனவற்றில் எது தொழில் மேம்பாட்டு நிறுவனம் இல்லை? எம்இபிஇசட். வரதட்சணை ஒழிப்பு சட்ட மசோதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது தொடர்பான கூட்டு கூட்டங்கள் எந்தெந்த தேதிகள் நடைபெற்றன? ஆறு மற்றும் ஒன்பது மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று.
சேர்த்து கொள்ளப்பட்ட பண்புகள் மரபாகும் என்ற கோட்பாட்டை முன்வைத்தவர் லமார்க். கடைசியாக ஏற்படுத்தப்பட்ட ஐந்தாண்டு திட்டம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு. இழை ஒளியியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் நரிந்தர் கபானி. அரசமைப்பு என்ற கருத்து முதலில் எந்த நாட்டில் உருவானது? அமெரிக்கா. இது செக் பண்ணிக்காங்க, பிரிட்டன் கூட வருது. சப்போஸ் நீங்கள் செக் பண்ணிவிட்டு கீ அப்ஜெக்ஷன் பண்ணுறதுனா கொடுத்துருங்க. பாஸ்கல் விதி இதில் பயன்படுகிறது. மேற்கண்ட அனைத்தும். இந்தியாவில் ஆங்கிலேயர்கள் கட்டிய முதல் கோட்டை செயின்ட் ஜார்ஜ் கோட்டை. திருச்சிராப்பள்ளி பறவைகள் பூங்கா கட்டப்பட்ட திட்டத்தின் பெயர் நமக்கு நாமே திட்டம். முதல் லோக்சபா சபாநாயகர் ஜி வி மவலன்கர். சர்க்கரை நோய் பொதுவாக எந்த உறுப்புடன் தொடர்புடையது? கணையம். ஜாலியன் வாலாபாக் படுகொலை நிகழ்ந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட அளவிடப்பட்ட மதிப்புகளின் நெருக்கம் நுட்பம் எனப்படும். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஐந்து சமரச வேத சன்மார்க்க சங்கத்தை நிறுவியவர் ராமலிங்க சுவாமிகள். ஹரப்பா எந்த நதிக்கரையில் கண்டுபிடிக்கப்பட்டது? ராவி. இந்த லாஜிக்கல் ரீசனிங் கொஸ்டினுக்கு ஆன்சர் எம். ஸோ இந்த கேள்விக்கு வந்து விடை சரியாக இல்லாதனால நீங்கள் எந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணாலும் கரெக்ட், இ தவிர. த்ரீ தேர்ட்டி சிக்ஸு இதுக்கு செயின், தென் மேற்கு, நான்கை விட அதிகம், சனிக்கிழமை. அறுபத்தோரு நாட்கள் கழித்து என்ன கிழமை? சனிக்கிழமை. இதுக்கு கரெக்ட் ஆப்ஷன் ஏ. போர்னா மரணம், புகைனா பொல்யூஷன், மாசுபாடு. இதற்கு சரியான விடை முப்பத்தி ரெண்டு. ஒரு டிஜிட்டல் கடிகாரத்து நேரம் கண்ணாடியில் டூ தேர்ட்டி அப்படின்னு தெரிஞ்சதுன்னா உண்மையான நேரம் நைன் தேர்ட்டி. பொருந்தாத எண் தேர்ட்டி சிக்ஸ். இதை வச்சு தான் நீங்கள் அந்த கொஸ்டினுக்கு கிளைம் பண்ணலாம் நான் சொன்னேன். இது இருபத்தொன்று நாற்பத்தொம்பது ஐம்பத்தாறு ஏழால் வகுப்படும். முப்பத்தாறு ஏழால் மிச்சமின்றி வகுப்பாடாது அப்படின்னா ஆறால் தான் வகுப்படும். அப்போ இது பொருந்தாத கொடுக்கும்போது அதையும் அவங்க கொடுக்கலாம். இந்த கொஸ்டினுக்குரிய விடை டி. ஏ கரெக்ட் ஆப்ஷன் புல். அடுத்த எண் சிக்ஸ்டீனு. இந்த பகட கணக்குக்கு ஃபோர் ஆன்சரு. நைன்டி ஒன். ஒரு வட்டத்தின் சுற்றளவு ஃபார்ட்டி ஃபோர் சென்டிமீட்டர், ஆரம் வந்து செவன். முப்பத்தி ரெண்டு சதுர அலகுகள்.
Sixteen twenty eight thirty six, fourteen point five percentage. Work based சம்முக்கு answer வந்து ஒன் பை சிக்ஸ், ரூபாய் பதினாறாயிரம், rupees seven twenty. Five is to one. சதுரத்தின் பக்கம் பத்து சென்டிமீட்டர், பரப்பளவு நூறு சென்டிமீட்டர் ஸ்கொயர். இது வந்து eight twenty seven twelve hours. Two is to root three. இந்த கொஸ்டினுக்கு four by five, ninety four centimetre square, rupees four thousand seven twenty five. இதுக்கு two eighty six metre square. பகை சொல் எந்த இலக்கண பகுதியை சேர்ந்தது? வினை சொல். எல்லோரையும் சமமாக காக்கும் அரசன் கடவுளுக்கு ஒப்பானவன். இது எந்த நூலில் இருந்தது? திருக்குறள். இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என்று திருக்குறளை போற்றி புகழ்ந்தவர் பாரதிதாசன். பாரதிதாசன் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நாடக நூல் எது? பிசிராந்தையார். காந்தி ஜி யு போப் எழுதிய எந்த நூலை தம்மை கவர்வதாக கூறியுள்ளார்? தமிழ் கையேடு. நீர் இன்று அமையா யாக்கைக்கு எல்லாம் எனும் புறநானூற்று பாடலை எழுதியவர் குடபுலவியனார். மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் தேவநேய பாவாணர். இலம்பகம் என்னும் உட்பிரிவுகளை கொண்ட நூல் சீவக சிந்தாமணி. தமிழ் செவ்வியல் இலக்கியத்தில் பறவைகள் என்னும் நூலின் ஆசிரியர் க. ரத்னம். கண்ணகிக்கு சிலை வடித்த செய்தி இடம்பெற்ற நூல் வந்து சிலப்பதிகாரம். அரசனை நிழல் தரும் மரம் என்று வரிக்கும் சங்க நூல் புறநானூறு. தேக்கப்பட்ட பெரிய நீர்நிலையை குறிக்கும் சொல் சிறை. யாப்பு இலக்கணம் என்பது யாது? கவிதை இயற்றும் முறை. ஓலோகமாதேவீச்சுரம் கோயில் கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டிருக்கும் பெண் அதிகாரியின் பெயர் எருதங்குஞ்சுரமல்லி. பாலை பாடிய பெருங்கடுங்கோ பற்றிய பின்வரும் கூற்றுகளை கருத்தில் கொள்க. இதில் வந்து தவறான கூற்று எதுன்னு கேட்டிருப்பாங்க, ரெண்டு மட்டும். தொல்காப்பியம் கடல் பயணத்தை முன்னீர் வழக்கம் என்று கூறுகிறது. வினையாளனின் பெயர் பற்றிய தவறான கூற்று காலம் காட்டாது கொடுத்துருக்காங்க, தவறு, காலம் காட்டும். குடும்பம் எனும் சொல் முதன் முதலில் பயன்படுத்தப்பட்ட நூல் திருக்குறள். ஓவியக்கூடம் வேறு பெயர் சித்திராம்பலம். செல்வத்தின் பயனை ஈதல் துய்ப்பையும் எனினே தப்புன பலவே. இது யாரோ எந்த கூறும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா புறநானூறு. ஏழு அடி நடந்து சென்று வழி அனுப்பினார் பண்டை தமிழர் என தமிழரின் சிறப்பை கூறும் நூல் பொருணராற்றுப்படை. ஓகே, இந்த இரநூறு கேள்விக்கு எவ்வளோ கொஸ்டின்ஸ்க்கு உங்களுக்கு கரெக்டான ஆன்சர் வருது அப்படிங்கிறத இந்த அஃபிஷியல் கீ வச்சு செக் பண்ணிக்காங்க. கீ அப்ஜெக்ஷன் கொடுக்கறதுனாலும் ப்ரூஃப் வச்சு கொடுத்துருங்க, டைம் கொடுத்துருக்காங்க. Thank you for வாட்சிங். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க.